Akilam news நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையின் கல்வி திட்டத்தில் ஏற்படவுள்ள மாற்றம், கல்வி அமைச்சு அறிவிப்பு. வெடிகுண்டு அச்சுறுத்தல், போலீசார் இன்று வெளியிட்டுள்ள விசேட அறிக்கை. அரசாங்க ஊடக அடக்குமுறையை நாடாது நலிந்த ஜயதிஸ்ஸ உறுதி. கிறிஸ்துமஸ் தினத்தில் அரசுக்கு கிடைத்த பெருந்தொகை பணம். களியாட்ட விடுதி மீது பெட்ரோல் கொண்டு தாக்குதல், உரிமையாளர் உட்பட 6 பேர் கைது. வேனில் மோதிய யானை, இருவர் காயம், யானை உயிரிழப்பு. 2026 கணக்கெடுப்பு பணிகள் குறித்து வெளியான விசேட தகவல். இடியுடன் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. நாட்டின் பல்வேறு இடங்களில் கோர விபத்துக்கள், சிறுவன் உட்பட 5 பலி. பூச சிறைச்சாலையில் இருந்து 100க்கும் மேற்பட்ட கைபேசிகள் மீட்பு. தொடர்வன விரிவான செய்திகள். நாட்டின் அபிவிருத்திக்கு உதவி செய்யக்கூடிய எதிர்கால சந்ததியை உருவாக்குவதற்கு சிறந்த கல்வி திட்டம் ஒன்று அவசியம் என்று கல்வி, உயர்கல்வி, தொழிற்கல்வி அமைச்சின் மேலதிக செயலாளர் வாசனா எதிரிசூரிய தெரிவித்துள்ளார். புதிய கல்வி மறுசீரமைப்பு திட்டத்தின் கீழ் பாடத்திட்டங்கள் மறுசீரமைக்கப்படுவது மட்டும் போதாது. இதுபோன்ற நிகழ்வுகள் கடந்த காலங்களிலும் இடம்பெற்றுள்ளன. புதிய கல்வி திட்டம் 5 முக்கிய தூண்களை கொண்டதாக அமைந்துள்ளது. விடயதான தரப்பு, மனிதவள அபிவிருத்தி, மதிப்பீட்டு அணுகுமுறை, நிர்வாக மாற்றம், ஊடகம் மற்றும் மக்களை அறிவுறுத்தும் விடயங்கள் என்ற 5 தூண்களை அடிப்படையாக கொண்டு அமைந்துள்ளது. அடுத்த வருடம் 6ஆம் தரத்தில் புதிய பாடத்திட்டம் அறிமுகப்படுத்தப்படும். அங்கு அடிப்படை பிரிவுக்காக கலை மற்றும் சுகாதார பாடங்களும் அறிமுகப்படுத்தப்படும். இரட்டை பாடப்பிரிவுக்காக 3 பாடங்கள் அறிமுகப்படுத்தப்படும் என்று திருமதி எதிரிசூரிய தெரிவித்துள்ளார். தகவல் தொழில்நுட்பம், வாழ்க்கைக்கான தொழில்நுட்பம், தொழில் முயற்சி மற்றும் அடிப்படை தத்துவம் போன்ற பாடங்கள் அறிமுகப்படுத்தப்பட உள்ளன. இதற்காக ஆசிரியர்களை பயிற்றுவிக்கும் நடவடிக்கைகள் பூர்த்தியடைந்திருப்பதாகவும் அமைச்சின் மேலதிக செயலாளர் மேலும் தெரிவித்துள்ளார். கண்டி மாவட்ட செயலகத்தில் வெடிபொருட்கள் இருப்பதாக கிடைத்த தகவல் பொதுமக்களிடையே பீதி ஏற்படுத்தும் முயற்சியாக இருக்கலாம் என போலீசார் சந்தேகிப்பதாக தெரிவித்துள்ளனர். இந்த விடயம் தொடர்பில் இன்று காலை விடுக்கப்பட்டுள்ள புதிய அறிவிப்பில் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளனர். மேலும் இந்த தகவல் குறித்து கணினி குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுப்பார்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். கண்டி மாவட்ட செயலகத்தின் 5 இடங்களில் குண்டுகள் மறைத்து வைக்கப்பட்டுள்ளதாக அந்த அலுவலகத்தின் மின்னஞ்சல் முகவரிக்கு நேற்றைய தினம் தகவல் கிடைக்கப்பெற்றிருந்தது.
இது தொடர்பாக கண்டி பிரிவுக்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகருக்கு அறிவிக்கப்பட்டதை அடுத்து கண்டி போலீஸ் நிலைய உத்தியோகத்தர்கள், போலீஸ் மோப்பநாய் பிரிவு, போலீஸ் விசேட அதிரடிப்படையின் குண்டு செயலிழக்க செய்யும் பிரிவு மற்றும் இராணுவத்தின் குண்டு செயலிழக்க செய்யும் பிரிவினர் வரவழைக்கப்பட்டு பாரிய தேடுதல் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இந்த தேடுதல் நடவடிக்கைகள் நேற்று காலை முதல் மாலை வரை மேற்கொள்ளப்பட்ட போதிலும் சந்தேகத்துக்கிடமான வெடிபொருட்கள் எதுவும் கண்டெடுக்கப்படவில்லை. அதன்படி இந்த தகவலானது பொதுமக்களிடையே தேவையற்ற பதற்றத்தை உருவாக்குவதற்காக மேற்கொள்ளப்பட்ட ஒரு முயற்சியாகவே கருதப்படுவதாகவும் இது தொடர்பில் கணனி குற்றப்புலனாய்வு பிரிவினர் தீவிர விசாரணைகளை மேற்கொள்வார்கள் என்றும் போலீசார் மேலும் குறிப்பிட்டுள்ளனர். அரசாங்கம் எந்த நேரத்திலும் ஊடக அடக்குமுறையை நாடாது என்று கூறிய சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். எனினும் தவறான மற்றும் திரிவுபடுத்தப்பட்ட செய்திகளை பரப்பும் எந்தவொரு ஊடகத்திற்கும் எதிராக அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க கடமைப்பட்டுள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். சமூக ஊடக தளங்கள், மின்னணு மற்றும் அச்சு ஊடகங்கள் அரசாங்கத்தை விமர்சித்து அதன் குறைபாடுகளை சுட்டிக்காட்டலாம். இருப்பினும் சில தொலைக்காட்சிகள் மற்றும் சமூக ஊடகங்கள் தவறான மற்றும் திரிவுபடுத்தப்பட்ட செய்திகளை பரப்பி தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்துகின்றன. இது டித்வா சூறாவளிக்கு பிறகு மறுகட்டமைப்பு முயற்சிகளை தடுக்கின்றன மற்றும் சுகாதாரத்துறை குறித்து மக்கள் மத்தியில் சந்தேகத்தை தோற்றுவிக்கின்றன. இந்த நிலையில் ஒரு தவறான அல்லது திரிவுபடுத்தப்பட்ட செய்தி வெளியிடப்பட்டவுடன் மட்டுமே அரசாங்கம் தலையிடுகிறது என்று கூறியுள்ள நலிந்த ஜயதிஸ்ஸ, எந்த சூழ்நிலையிலும் ஊடகங்களை அடக்குவதற்கு அரசாங்கம் முயற்சி செய்யாது என்றும் வலியுறுத்தியுள்ளார். கிறிஸ்துமஸ் தினத்தன்று அதிவேக நெடுஞ்சாலையில் பயணித்த வாகனங்கள் மூலம் 54 மில்லியன் ரூபாய் வருமானம் ஈட்டப்பட்டுள்ளதாக வீதி மேம்பாட்டு அதிகார சபை தெரிவித்துள்ளது. நேற்று முன்தினம் மட்டும் சுமார் 1,40,000 வாகனங்கள் அதிவேக நெடுஞ்சாலைகளில் பயணித்ததாக அதிகார சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் கிறிஸ்துமஸ் தினத்திற்கு முந்தைய நாளில் அதிவேக நெடுஞ்சாலைகளின் வருமானம் 25% அதிகரித்துள்ளது. அதற்கமைய கடந்த புதன்கிழமை அதிவேக நெடுஞ்சாலைகளில் 61 மில்லியன் ரூபாய் வருமானம் ஈட்டப்பட்டுள்ளதாக நெடுஞ்சாலைகள் அமைச்சு தெரிவித்துள்ளது. கம்பஹா சீதுவை பகுதியில் களியாட்ட விடுதியொன்றின் மீது பெட்ரோல் குண்டு தாக்குதல் நடத்த முயற்சிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் 6 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் 6 பெட்ரோல் குண்டுகளும் கைப்பற்றப்பட்டுள்ளன.
மேல்மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைவாகவே சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் விடுதியின் முகாமையாளர், தொழிலதிபர் ஒருவர், முச்சக்கர வண்டி ஓட்டுநர்கள் உள்ளிட்டவர்கள் அடங்குவதாக மேல்மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்ட முகாமையாளருக்கு எதிராக முன்னதாக நீர்கொழும்பு நீதிமன்றத்தில் நிலுவையிலுள்ள 2 வழக்குகள் தொடர்பில் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளமை முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை மேல்மாகாண வடக்கு குற்ற தடுப்பு பிரிவினர் முன்னெடுத்து வருகின்றனர். ஹபரணை திருகோணமலை பிரதான வீதியின் 124வது கிலோமீட்டர் தூணுக்கு அருகில் இன்று அதிகாலை 1 மணியளவில் பயணித்த வேனொன்றுடன் காட்டு யானை மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தில் காயமடைந்த வேனின் சாரதியும் பெண்ணொருவரும் ஹபரணை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். எனினும் விபத்தில் சிக்கிய காட்டு யானை உயிரிழந்துள்ளது. கவுடுள்ள தேசிய பூங்காவிலிருந்து கிருலு சூழலியல் பூங்கா நோக்கி பிரதான வீதியை குறுக்கறுத்து செல்ல முயன்ற போதே இந்த யானை வேனுடன் மோதியுள்ளதாக கவுடுள்ள வனவிலங்கு அதிகாரிகள் தெரிவித்தனர். உயிரிழந்த காட்டு யானை சுமார் 12 வயதுடையது எனவும் அது 5 அடி உயரமான விலங்கு எனவும் வனவிலங்கு அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். விபத்து சம்பவம் குறித்து கவுடுள்ள வனவிலங்கு அதிகாரிகள் மற்றும் கத்தரஸ் கொட்டுவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். 2026ஆம் ஆண்டுக்கான வாக்காளர் கணக்கெடுப்பு பணிகள் 2026 பிப்ரவரி 1ஆம் தேதியன்று ஆரம்பிக்கும் என்று சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தல்களுக்கான மக்கள் இயக்கமான பெப்ரல் அமைப்பு அறிவித்துள்ளது. இந்த நிலையில் வழக்கம் போன்று அனைத்து வீடுகளுக்கும் அதிகாரிகள் செல்ல மாட்டார்கள். பதிலாக ஏ மற்றும் AA பட்டியல்களை புதுப்பிக்க தேவையான வீடுகளுக்கு மாத்திரமே அதிகாரிகள் செல்வார்கள் என்று பெப்ரல் குறிப்பிட்டுள்ளது. வாக்காளர் கணக்கெடுப்பு நடவடிக்கைகளை கிராம சேவகர் பிரிவு மட்டத்தில் அரசியல் கட்சி பிரதிநிதிகள் கண்காணிக்கலாம். முறைகேடுகள் இருக்குமாயின் எழுத்துப்பூர்வமாக முறைப்பாட்டை அளிக்க முடியும் என்றும் அந்த அமைப்பு கோரியுள்ளது. இதேவேளை தேர்தல் காலங்களில் முறைப்பாடுகளை செய்யாமல் ஆரம்பத்திலேயே அரசியல் கட்சிகள் செயலில் ஈடுபட வேண்டும் என்று பெப்ரல் வலியுறுத்தியுள்ளது. வடக்கு கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் பொலனறுவை, மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயம் வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் காலி, மாத்தறை, ரத்தினபுரி மற்றும் களுத்துறை மாவட்டங்களில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவுகள், வடக்கு மாகாணம் மற்றும் ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களில் அவ்வப்போது மணிக்கு 40 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்றும் வீசக்கூடும். மேற்கு சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் பதுளை, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் மூடு பனியுடன் கூடிய வானிலையும் காணப்படும். மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர் மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இடம்பெற்ற விபத்துகளில் சிறுவன் உட்பட 5 பேர் உயிரிழந்துள்ளனர். முச்சக்கர வண்டி கட்டுப்பாட்டை இழந்து மின்கம்பத்தில் மோதி விபத்துக்குள்ளானதில் சிறுவன் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். நேற்று அதிகாலை கொழும்பு அவிசாவளை வீதியின் வெல்லம்பிட்டிய பகுதியில் இடம்பெற்றுள்ளது. முச்சக்கர வண்டியின் பின் இருக்கையில் பயணித்த 14 வயது சிறுவன் பலத்த காயமடைந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்தார். உயிரிழந்தவர் கடுவலை கொத்தலாவல பகுதியைச் சேர்ந்தவர் என தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை நேற்று மாலை லுணுவில காவல்துறை பிரிவுக்குட்பட்ட தும்மோதர போலவத்த வீதியில் மோட்டார் சைக்கிள் ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து தொலைபேசி கம்பத்துடன் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் படுகாயமடைந்த செலுத்துனரான 18 வயது இளைஞன் மாரவில வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்தார். இவர் மகவெவ பகுதியைச் சேர்ந்தவர் எனவும் அடையாளம் காணப்பட்டுள்ளார். இதையடுத்து மித்தேனிய காவல்துறை பிரிவுக்குட்பட்ட தலாவ தேப்பொக்காவ பகுதியில் நேற்றிரவு மோட்டார் சைக்கிள் ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து வாய்க்காலுக்குள் விழுந்ததில் அதனை செலுத்தி சென்ற 31 வயதானவர் உயிரிழந்தார். மேலும் வத்தளை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட ஹெந்தல எலகந்த வீதியில் நேற்று அதிகாலை மோட்டார் சைக்கிள் ஒன்று செலுத்துனரின் கட்டுப்பாட்டை இழந்து கடையொன்றுடன் மோதியதில் பாரிய விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த 21 மற்றும் 25 வயதான இரு இளைஞர்கள் ராகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் இருவரும் உயிரிழந்தனர். இவர்கள் இருவரும் வத்தளை பகுதியைச் சேர்ந்தவர்கள் என காவல்துறையினர் தெரிவித்தனர். மேற்கண்ட விபத்துக்கள் தொடர்பில் அந்தந்த பகுதி காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். பூச உயர் பாதுகாப்பு சிறையில் 100க்கும் மேற்பட்ட கைபேசிகள் மீட்கப்பட்டுள்ளன. சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பிரபல பாதாள உலக குற்றவாளிகளிடமிருந்தே இவ்வாறு கைபேசிகள் மீட்கப்பட்டுள்ளன. இதன் அடிப்படையில் இந்த ஆண்டில் இதுவரை 100க்கும் மேற்பட்ட கைபேசிகள் மீட்கப்பட்டுள்ளதாக சிறப்பு அதிரடிப்படையினர் தெரிவித்தனர். இந்த நிலையில் 2025 டிசம்பர் 22, 23 மற்றும் 24 தேதிகளில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சோதனை நடவடிக்கைகளின் போது லொக்கு, பட்டி, மிடிகம, ருவான் மற்றும் தெமடகுட சாமிந்த உள்ளிட்ட கைதிகளின் சிறை அறைகளில் கைபேசிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. சில கைபேசிகள் நிலத்தடியில் புதைக்க வைக்கப்பட்டிருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அத்தோடு 159 சிம் கார்டுகள், 110 சார்ஜர்கள் மற்றும் இணைய இணைப்பு வழங்கும் ஒரு ரவுட்டர் ஆகியனவும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam news ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.